பங்குனி மாதம் எப்பயுமே மாசி சாட்டிடுவோம். மாசி சாட்டி வந்து 2 வருஷத்துக்கு ஒரு வருஷம் திருவிழா நடக்கும். 2 வருஷத்துக்கு ஒரு டிப்புனா இந்த பங்குனி கும்பிட்டோம்னா அடுத்த பங்குனி கும்பிட மாட்டோம், அதுக்கு அடுத்த பங்குனி கும்பிடுவோம். இந்த வட்டம் பங்குனி இப்போ 2024 பங்குனி கும்பிட்டுருக்கோம். அதில் வந்து 5 நாள் திருவிழா நடக்கும் ஊருக்குள்ளே. 5 நாள் திருவிழாலுமே 5 நாள் ஊர் ஃபுல்லாமே கூட்டமாக இருக்கும். ஏன்னா அந்த சுற்றி இருக்க கிராமத்துக்கு காவல் தெய்வம் அவர் வந்து, அதனால் எல்லா ஊருக்காரங்களும் வருவாங்க. மொதல் நாள் முத்தாலம்மன் சாமி தூக்குவாங்க, ரெண்டாம் நாள் இந்த முனியாண்டி சாமி தூக்குவாங்க. அது வரைக்கும் இந்த கதவை பூட்டிடுவோம்.
ம்.
மாசியில் சாட்டிட்டோம்னா அந்த கதவு உள்ளே யாரும் வந்து அபிஷேகம் பண்ண வர மாட்டோம், நாங்களே உள்ளே வர மாட்டோம், வெளியில் நின்று தான் அபிஷேகம் பண்ணுவோம். அப்படின்னால சாமியை அந்த செவ்வாய்க்கிழமை சாமி முத்தாலம்மன் தூக்கிடுவாங்க. புதன்கிழமை வந்து முனியாண்டி சாமி தூக்குறது. அன்னைக்கு நைட்டு சாமி இங்கே ஊருக்குள்ளே சுற்றி சப்பரம் தூக்கி வந்து இங்கே கோயிலுக்குள்ளே வரும்போதே திறப்போம். அன்னைக்கு நைட்டு சாமி கதவை திறந்து அப்போ செஞ்சு கொண்டு வர சிலை தான் இந்த சிலையெல்லாம். ஒவ்வொரு சிலை ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒவ்வொரு சிலை வரும்.
அது ஒரு ஆளோட நேர்த்திக்கடனா அது? ஆ.
ஆஹா, இது வந்து ஊர் அந்த பொதுவாக ஊருக்குன்னு சொல்லி சிலை, இந்த சிலையை தூக்கிட்டு போக மாட்டோம்.
இது
இது வந்து மூலவர் எப்பயுமே இருக்கிற ஒரு இந்த சிலைக்கு வந்து சிற்பங்கள் அந்த பெயிண்டிங் வேலை கொஞ்சம் அந்த டேமேஜான வேலையை மட்டும் பார்ப்பாங்க.
ம், ம், ம்.
மிச்சபடி சிலைகள் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு விட்டு செய்கிறப்ப 2 சிலை கொண்டு வருவாங்க. இது பெருசு ஒன்று, சின்ன ஒன்று, பெரிய முனியாண்டி ஒன்று, துணை முனியாண்டி ஒன்று கூட. அப்புறம் இந்த சாமி உள்ளே வரையில இங்கே வரதுக்கு முன்னாடியே காளியம்மன் கோயிலுக்கு போயிடும். வாடிவாசலுக்கு எய்த்தாப்புல இருக்க காளியம்மன் கோயில், அங்கே வச்சு கண் திறக்கிறது. சாமிக்கு வந்து சாவ அறுத்து கண்ணில் அந்த பொட்டு வச்சு குதிரை கட்டுறது.
ம், ம்.
அந்த முன்னாடி இருக்கிற குதிரை வாகனம், அந்த குதிரை வாகனம் மாதிரியே வெளி உள்ளே வரும். அப்போ உள்ளே வந்து இங்கே வந்து இறக்குனதுக்கப்புறம், இறக்கி முடிச்சதுக்கப்புறம் இந்த சிலையில அப்படியே பின்னாடி வச்சுட்டு இதில் என்னென்ன பொருள் வருதோ அதை பூராமே இந்த ஊருக்கு ஏற்றி அப்படியே அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது நாள் திருவிழா முடிஞ்சிடும். அன்னைக்கு நைட்டு பூப்பல்லாக்கு நடக்கும் முத்தாலம்மனுக்கு, முனியாண்டி சாமியோட தங்கச்சி, அது பூப்பல்லாக்கு நடக்குது, அப்படியே போகும். மறுநாள் முடிஞ்சோடனே கிடா வெட்டு வந்துடும். கிடா வெட்டு ஃபுல்லாக ஃபேமஸாக இருக்கும். அது பூரா வந்து மறுநாள் ஐயனார் சாமி தூக்குவோம்.
அப்படியே
அஞ்சாவது நாள் எருது கட்டு. எருதுன்னா வடமுறுக்கி உள்ள மாடை ஊற்று விடுறது.
ஆமாமா.
அந்த மாதிரி 2 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு. இது வந்து அலங்காநல்லூருக்கு வந்து கொஞ்சம் ரெகுலராக நடக்கிற திருவிழா.
ரெகுலரா நடக்கிறது.
இந்த சுற்றி இருக்க கிராமத்துக்கு ஒரு பெரிய திருவிழா மாதிரி இது வந்து சித்திரை திருவிழா மாதிரி இங்கே இது அலங்காநல்லூருக்கு 2 வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்.
ம், ம். சரி. சரி, சரி. சரி.